Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விஜய் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். வெண்ணிலாவோட மாமா வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் காவேரியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு எந்த தடையும் இருக்காது, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கூட என்னை எதுவும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்லாம் யோசிச்சு வச்சுருந்தாரு. ஆனால் டோட்டலாக வந்து பசுபதியும் ராகினியும் ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போது நம்ம வெண்ணிலாவோட மாமாவும் வெண்ணிலாவும் பசுபதி சொன்ன மாதிரி ப்ரெஸ் மீடியாவில் கூப்பிட்டு அவங்க கிட்ட தேவையில்லாத பசுபதி சொன்ன மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாம் பேசி விஜய்க்கு எதிராக திருப்பி விட்டுட்டாங்க பிரச்சனையை. இப்போ விஜயும் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் காவேரி நினப்பாவே இருக்குது. காவேரி இதை கண்டிப்பாக வீடியோ டிவியில் பார்த்துருப்பா, அப்போ கண்டிப்பாக அவள் கோவமாக இருப்பா. அவகிட்டையாவது நம்ம சொல்லி புரிய வச்சுக்கலாம். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நம்மளால் எதுவுமே பேச முடியாது, இன்னமும் அதிகமாக தான் கோவப்படுவாங்க, நம்ம ஏதோ பிளான் பண்ணி பண்ணுறோன்ற மாதிரி நினச்சிப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து கரெக்டாக அங்கே போகிறாரு. அதுக்கு முன்னாடியே நம்ம காவேரி கிட்ட, இப்போ என்னடி சொல்கிற, நான் என்னமோ உன்னை பிரித்து வச்சிருக்கிறேன் உன் புருஷன் கூட இருந்துன்னு இங்கே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பேசினாங்க அப்படின்னு. நான் கூட என்னமோ நினச்சேன் அந்த பையன் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வருவான்னு பார்த்தா இப்போ இன்னும் அதிக பிரச்சனையாக பண்ணிக்கிட்டான் அப்படின்னு. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்க்கா, நீங்கள் தானே, அதாவது நீ தானே அந்த அக்காவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு நர்மதா சொல்கிறாங்க. கரெக்டாக சொன்ன, சின்ன பிள்ளையா இருந்தாலும் நீ கரெக்டாக பேசுகிற நர்மதா அப்படின்னு குமரனோட அம்மா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க மதினி அப்படின்ட்டு. பின்ன என்ன, இவளுக்கு எதுக்கு அந்த வேலை, இவ வாழ்க்கையை பார்க்க சொன்னால் எவ்வளோ எப்போவோ ஓடி போனவளை கூட்டிகிட்டு வந்து எதுக்கு வீட்டில் வச்சுக்கணும், இப்போ அது அவளுக்கு வினை ஆயிடுச்சுல அப்படின்லாம் சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது விஜய் வராரு. நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் தம்பி, நான் உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன் தெரியுமா, எவ்வளோ வசதியானவங்களா இருந்தாலும் அப்பா இல்லாத பிள்ளை, எல்லாமே பொம்பளை பிள்ளைங்களா இருக்காங்க, ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுறதை விட்டு போட்டு அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு. அவர் எங்க அந்த நினைப்போட கல்யாணம் பண்ணாரு அப்படின்றாங்க சாரதா. அப்போ வந்துட்டு நம்ம குமரனோட அம்மா இருந்துட்டு சரி, ஆனால் கல்யாணம் பண்ணார், கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி புருஷன்னு சந்தோஷமாக வாழ்ந்தாங்கல்ல, அதனால தானே இப்போது காவேரி தான் வேணும்னு இங்கே வந்து குடியிருக்காரு, அவ்வளோ பெரிய பங்களா மாதிரி வீடை விட்டுட்டு தொழிலை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து காவேரிக்காக இருக்காரு. அப்படி இருக்கும்போது காவேரி வேணும்னு நினைக்கிறதுனால தானே அதெல்லாம் நடக்குது. அப்படி அதனால அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், அவ்வளோ பெரிய மனசு உங்களுக்கு, ஆனால் இப்படி ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டீங்களே தம்பி, இப்போ என்ன முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னோட முடிவு, நான் அதான் டிவிலேயே பார்த்துருப்பீங்களே, எனக்கு ஒரே முறை தான் கல்யாணம் ஆச்சு, அது காவேரி தான் என்னோட மனைவி, அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு. ஊர் உலகம் இப்படி ஏற்றுக்காது, ஏற்கனவே கல்யாணம் ஆன பையன் எதுக்காக முன்னாள் காதலியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கணும் அப்படின்னு தான் கேட்கும். நாங்கள் கேட்கறதுனால தான் உங்களுக்கு கோவம் வருது, ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்பாங்களே, என்ன சொல்லுவீங்க அப்படின்றாங்க. அதே சமயத்தில் விஜய் வந்திருக்கிறது தெரிஞ்சு மாமியும், அதாவது பங்கஜ மாமி மேலே வராங்க. என்னடா அம்பி டிவியில் எதேதோ வந்துச்சு, எப்படியோ பேசின அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அவ்வளோ பெரிய பணக்கார பையனா நீ, விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட ஓனரா நீ அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. மாமி நான் எதுவாக இருந்தாலும் அப்புறம் சொல்கிறேன், உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுற மனநிலைமையில இல்லை அப்படின்னு. அதான் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி டிவியில் சொல்லிட்டியடாம்பி, அப்படி இருக்கும்போது நான் கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த அம்மா 4 பொண்ணுங்களை வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்திருப்பாங்க, புருஷன் கூட இல்லாமல். அவங்க அந்த குடும்பத்துக்கு போய் துரோகம் பண்ண நினச்சிருக்கியே அப்படின்னு. நான் துரோகம் பண்ண நீங்கள் நினைக்கிறீங்களா மாமி அப்படின்னு. இப்படி இனிக்க இனிக்க பேசி தான் என்னையும் ஏமாத்திட்டேன், நான் காவேரியெல்லாம் தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பாக நினைக்கிறது சரியாக நினைக்கிறது எல்லாமே அதுக்கப்புறம் தான். என் பொண்ணோட வாழ்க்கைக்கு தான் கேள்விக்குறி ஆயிருச்சு, அதுக்கு யார் என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் அப்படின்றாரு விஜய். என்ன சொல்ல போறீங்க அப்படின்ட்டு. யாரோ ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டாங்க, யாரோ வந்து குழப்பி விட்டுட்டாங்க வெண்ணிலாவை அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. அதுதான் உண்மை அத்தை அப்படின்னு. என்னை அத்தனை கூப்பிடாதீங்க தம்பி உங்கள் வாயால் அப்படின்றாங்க. என்னைக்கா இருந்தாலும் அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழ போகிறாங்க, அந்த உரிமையில தான் அந்த தம்பி அத்தனை கூப்பிடுது அப்படின்றாங்க குமரனோட அம்மா. அப்போ கங்கா இருந்துட்டு, நீங்கள் வெண்ணிலாவை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பிட்டு காவேரி வந்து கூட்டிகிட்டு போவீங்கன்னு அவள் எவ்வளோ ஆர்வமாக இருந்தா தெரியுமா, திங்ஸ் எல்லாம் கூட பேக் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க கங்காவும். ஐயோ நான் அந்த பிளான்ல தான் இருந்தேன், காவேரி எதிர்பார்த்துருக்கும் போது நான் சொல்லி தானே அவள் எதிர்பார்த்துருப்பா, அப்போ நானும் அதே நினப்பில் தானே இருந்திருப்பேன், எவ்வளோ பெரிய ஏமாற்றம், துரோகம், முதுகில் குத்திட்டாங்க அப்படின்றாங்க. யாரு அப்படின்ட்டு சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, என்ன நடந்துச்சு, எதனால இப்படி மாறுச்சு, நீங்கள் போட்ட பிளான் எல்லாம் எப்படி சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு காவேரியும் கேட்குறாங்க. அப்போ தான் வந்து விஜய் சொல்கிறாரு, நான் வெண்ணிலாவோட மாமா கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் ராகினியும் பசுபதியும் போயிட்டு அவங்க கிட்ட பேசியிருக்காங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல, என்னமோ நமக்கு இடையில நடந்தது கான்ட்ராக்ட் கல்யாணம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க, அது மூலமாக தான் வெண்ணிலாவை என் கூட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஏதோ நம்பிக்கை கொடுத்து ஏமாத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நம்பினாங்க அவங்க? வெண்ணிலாவோட மாமா தான் ரொம்ப ஜென்டிலாக இருக்காருன்னு சொன்னீங்களே அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நான் அப்படி தான் நினச்சேன், ஆனால் டோட்டலாகவே எங்கள் கதை வேறையா இருக்குது. அவர் எப்படி நம்பினாரு, இவங்க என்னத்தை சொல்லி நம்ப வச்சாங்கன்னு தெரியல. அவங்களே ப்ரெஸ் மீட் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வார்த்தை கொடுத்து ஏமாத்திட்டாங்கன்னு வெண்ணிலாவே தான் வாயால் சொல்கிறா அப்படின்னு. அவகிட்ட இவ்வளவுக்கும் தெளிவாக சொல்லிட்டேன், நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவ கூட தான் வாழ போகிறேன், அவள் அவங்க அம்மா வீட்டில் இருக்கா, உனக்கு ஒரு முடிவு, அதாவது உன்னை உங்கள் சொந்தக்காரங்க கூட சேர்த்து வச்சுட்டு தான் நான் அவளை போய் பார்க்கணும் அப்படின்லாம் சொன்னேன். அப்போவுமே அவள் புரிஞ்சுக்கல, அவள் இந்த மாதிரி இல்லைன்னு. நான் தான் அன்றைக்கே சொன்னனே, அப்போ நீங்கள் வேணா அவளோட ஒரு முகத்தை பார்த்துருப்பீங்க, இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்காம கூட இருந்திருக்கலாம் அப்படின்லாம். ஆனால் நீங்கள் அவள் ரொம்ப சாஃப்ட் அப்படிலாம் பேச மாட்டா, பிரச்சனை சால்வ் ஆகிடும்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் தெரியுமா அப்படின்னு நம்ம விஜய் கேட்குறாரு. என்னது அப்படின்ட்டு. ராகினி தான் நான் எழுதி வச்ச லெட்டரை கிழிச்சு போட்டிருக்கா, அது மட்டும் இல்லை, நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து உனக்கு ஃபோன் பண்ணேன் பேசினேன்னு சொன்னேன், நீ நம்பலை, ஆனால் அது எல்லாத்தையும் அவள் தான் அட்டன் பண்ணியிருக்கா, ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணியிருக்கா, எல்லா வேலையும் அவள் தான் பார்த்துருக்கா அப்படின்னு. இப்போ அவளை என்ன பண்ணீங்க, இன்னமும் வீட்டில் தானே வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளோ தெரிஞ்சதுக்கப்புறமும் அவள் வீட்டில் இருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அத்தை? இப்போ தான் பொட்டியெல்லாம் தூக்கி கிளம்பு அப்படின்னு அனுப்பி விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையாவது பண்ணீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். இதுக்கு மேலேயாவது அந்த வீட்டில் எதுவும் குழப்பம் உண்டாக்காமல் இருப்பாளான்னு பார்க்கலான்னு. இதுக்கு மேலே அவள் குழப்பத்தை உண்டாக்குனா என்ன, உண்டாக்கலனா என்ன, அதான் செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சு விட்டுட்டு தானே போயிருக்கா, நீங்கள் துரத்தல்னாலுமே அவள் கிளம்பி போயிருப்பா அப்படின்னு குமரனோட அம்மா சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் நம்ம விஜய் சொல்கிறாரு, நான் காவேரியை கொஞ்சம் கூட்டிகிட்டு போகவா அப்படின்னு. எதுக்கு தம்பி, இதுக்கு மேலேயும் நாங்கள் என்ன முட்டாளா இல்லை இழிச்சு வாயின்னு ஏதாவது தலையில் எழுதி ஒட்டியிருக்கிறோமா? என்ன எந்த நம்பிக்கையில் எந்த தைரியத்தில் கூப்பிடுறீங்க நீங்கள்? எதுக்காக காவேரியை கூப்பிடுறீங்க? அப்படியே பிடிச்சி பாலுங்கணத்தில் வேணால் தள்ளி விட்டுட்டுங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அத்தை ஏன் அத்தை இப்படி பேசுகிறீங்க, நான் சாயந்தரம் ஈவினிங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்ட்டு பத்திரமா சூதானமாக போயிட்டு வா அப்படின்னு காவேரி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ எதுக்கு என்ன கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு. ஆட்டோ கூப்பிடலாம் இரு அப்படின்னு. ஆட்டோ வேண்டாம், கேப் புக் பண்ணுங்க அப்படின்றாங்க. நீ ஏங்க ஆட்டோவில் போக முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. முடியாது, நான் கேபில் தான் வருவேன், ஆட்டோலலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால கேப் புக் பண்ணால் வரேன், இல்லாட்டினா நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இரு காவேரி அப்படின்னு புக் பண்ணுறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. போயிட்டு இருக்கும்போது பசுபதியும் ராகினியும் ஜூஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போய் பேசுகிறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க அப்படின்னு ராகினிக்கு ஃபஸ்ட்டு அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா என்னென்னமோ பண்ணோம், ஏதேதோ பிரச்சனை பண்ணோம், எல்லாத்தையும் குழப்பி விட்டு வெண்ணிலாவை விஜய் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு பிளான் பண்ணோம், அதுக்கான வேலைகளையும் பார்த்துட்டோம், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சுற்றுறாங்களே அப்படி தானே நினைக்கிற அப்படின்றாங்க காவேரி. நீ எப்படி இவர் கூட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ உங்கள் அப்பா கூட இருக்கும்போது நான் விஜய் கூட இருக்கக்கூடாதா அப்படின்றாங்க. நான் எங்கள் அப்பா கூட இருக்கிறதுல என்ன ஆச்சரியப்படுறதுக்கு இருக்குது அப்படின்னு. அது மாதிரி தான் நான் என் புருஷன் கூட இருக்கிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜய் இதெல்லாம் அப்படின்ட்டு. நீ எதுக்கு இதெல்லாம் கேட்குற அப்படின்றாங்க. அப்போ தான் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பேசுகிறாங்க. நீ என்ன வேணால் பிளான் பண்ணு, விஜய் தனியாக இருக்காருன்னு நினச்சி தானே நீயும் உங்கள் அப்பாவும் இந்த மாதிரி ஈன செயலெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லை, இவர் பின்னாடி நானும் என் குடும்பமும் இருக்கோம், அதுக்கும் மேலே எல்லா எவிடன்ஸும் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு. அந்த கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது எங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் அதை வேல்யூ பண்ணலைன்னா அதுக்கு எந்த வேல்யூவுமே இல்லை, அது தெரியும்ல. நாங்கள் சட்டப்படி டிவோர்ஸ் பண்ணால் மட்டும்தான் வெண்ணிலாவை அவர் கல்யாணம் பண்ண முடியும். இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றாங்க. இதோ பாருப்பா, நமக்கு இன்னொரு விஷயத்தை எடுத்து கொடுக்குறா, கான்ட்ராக்ட் விஷயம் அப்படின்ட்டு. அதான் சொன்னனே, அந்த கான்ட்ராக்டுக்கு நாங்கள் வேல்யூ பண்ணலை, அதனால அதுக்கு வேல்யூவே இல்லை. அது இருந்தால் தானே நீங்கள் சட்டப்படி அதை பற்றி எல்லாம் பேச முடியும். கையெழுத்து போட்டோம்தான் நாங்கள் ரெண்டு பேருமே மியூச்சுவலாக அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோன்னு சொல்லி சட்டப்படி ரெஜிஸ்டர் மேரேஜ் மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது நாங்கள் விருப்பப்படாமல். அப்படி இருக்கும்போது உன்னால் எப்படி விஜய் கூட வெண்ணிலாவை சேர்த்து வைக்க முடியும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாயிண்ட் அப்படின்றாரு விஜய். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளுக்கு பயந்துக்கிட்டு நீங்கள் எங்கள் வீட்டு ஆளுங்க முன்னாடி கூனி குறுகி நிற்கிறீங்களா, வாங்க பார்த்துக்கலாம், இப்போ என்னை எங்கே கூட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு என்னமோ எல்லாமே தப்பாக பட்டுச்சு, நான் ஏற்கனவே ஒரு சர்ப்ரைஸ்ன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அதுக்காக தான் ஆஃபீஸில் அப்படின்னு. சர்ப்ரைஸே வேண்டாம், என்ன விஷயம்னு சொல்லுங்கள், இவங்க முன்னாடியே சொல்லுங்கள் அப்படின்றாங்க. சர்ப்ரைஸ்னால் கண்டிப்பாக சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும், சொல்லுங்கள் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, சொத்துல பாதி ரைட்ஸ் வந்து உனக்கு வேணும் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே பண்ணினது, ப்ளஸ் ஆஃபீஸோட எம்டியாக உன்னை ஆல்ரெடி நான் அப்பாயிண்ட் பண்ணிட்டேன், அதுக்கு நீ உன்னோட சைன் மட்டும் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ட்டு இப்போ வாங்க போவோம் அப்படின்னு காவேரியும் விஜயும் கிளம்புறாங்க. ராகினியும் பசுபதியும் மறுபடியும் திரு திருன்னு முடிக்கிறாங்க. இந்த விஷயத்தில் அவங்கள எதுவுமே பண்ண முடியாது, அவங்க ஒன்றா இருக்கக்கூடாது, இதில் ஏதாவது அவங்களுக்கு குழப்பம் வரும், பிரச்சனை பண்ணி விடலாம், குழம்புன குட்டையில் மீன் பிடிக்கலான்னு பார்த்தா என்ன இவங்க ஒன்றா சுற்றிக்கிட்டு இருக்காங்க, சரியில்லைப்பா அப்படின்னு. இருமா ஏதாவது யோசிப்போம், இப்போ வரைக்கும் எல்லாம் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருந்தேன்னு நான் நினச்சேன், இப்போ பேஸே வந்து நம்ம பக்கம் ஸ்ட்ராங்காக இல்லை, அதனால வேற ஏதாவது தான் யோசிக்கணும் அப்படின்னு பசுபதி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன நடந்தாலும் காவேரியும் விஜயும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது யாராலையுமே பிரிக்க முடியாது அப்படிங்கிறத தான் வந்து காவேரி தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க ராகினி கிட்ட. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.